ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த நன்னாளில் ஒரு இரட்டிப்பு நற்செய்தி உன் இல்லம் தேடியே வந்துள்ளது. எனது இந்த வரங்களை பெற்றுக்கொண்டு இந்த நாளை நம்பிக்கையோடு துவக்கு. மனதை என்னிடம் மையமாக்கு. உன் மனம் என்னை நோக்கியே இருக்குமானால் உனக்கு கிடைக்கும் பலன் 100 மடங்காக இருக்கும். என் அப்பா என்ன செய்தாலும் எனது நல்லதுக்கே என்று நினைக்கும் என் பிள்ளைக்கு உலகத்திலுள்ள அனைத்து இயற்கைகளும் துணை நிற்கும். உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரும். சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்பொழுது இருப்பதை நான் உணர்கிறேன். ஆனால் இதுவும் கடந்து போகும். உன் வேதனை மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் விரைவில் வரும். இப்பொழுது நம்பிக்கையோடு பயணி. நானும் உனக்கு முன்னேதான் நடந்து கொண்டிருக்கிறேன். இந்த பாதையில் தடுமாறும் பொழுதும் தவறி விழும் பொழுதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கிறது. மேலும் நீ தடுமாறி தவறி விழுந்தாலும் அக்கணமே உன் கைகளை பற்றி கொண்டு உன்னை மேலே தூக்கிவிட இந்த அப்பா உன்னோடே இருக்கிறேன். எனவே நீ பயப்படவும் வேண்டாம், புலம்பிக் கொண்டும் இருக்க வேண்டாம். எது நடந்தாலும் என் அப்பா என்னை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையை மட்டும் உறுதியாக பற்றிக்கொள். கூடிய விரைவிலேயே உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்காது என்று நீ நினைத்து வருந்திய காரியத்தை உன் அப்பா உனக்காக நடத்தி தரப்போகிறேன். அதை கொண்டு நீ மகிழ்ச்சியாகவும் இருக்கப் போகிறாய். என் விருப்பம் எப்போதுமே என் பிள்ளை எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில்தான் இப்பொழுது உன்னை ஈடுபடுத்த இருக்கிறேன். எப்பொழுதும் உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்தே கலங்கிக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அனைத்தும் நடந்து முடிந்துவிட்டது. அதை பற்றி நினைப்பதற்கோ பேசுவதற்கோ எதுவும் இல்லை. இனிமேல் நடப்பது நிச்சயம் நல்லதாகவும் உன் மனம் குளிரும்படியாகவும் தான் நடக்கும். ஏனென்றால் உன் முழு வீடும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீயும் இதுவரை உனக்கு நல்லதுதான் நடந்தது, இனிமேலும் நல்லதுதான் நடக்கும் என்பதில் உறுதியாக இரு. இந்த வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டிரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.